Radhe krishna. ஸ்ரீ ஜெயதேவர் அருளிய கீத கோவிந்தம் ஏழாம் அஷ்டபதி, ராகம் பூபாலம். கம்சாரிரவி சம்சார வாசனாபத்த ஸ்ருங்கலா ராதா மாதாய ஹிருதயே தத்யாஜ விரஜசுந்தரிஹ இதஸ்ததஸ்தாமனுஸ்ருத்ய ராதிகாமனங்கபான ரணகிண்ணமானசக ஹிருதானுதாபர்ஷ கலிந்தநந்தினே தடாந்தகுஞ்சே விசஷாதமாதவக. மாமியோ சலிதா விலோக்ய वृतो वधू निसयेन साबराततया मया बिन वारितादिभयेन हरि हरि हतादरतया सागता गुविदेव हरि हरि हतादरतया. किं करिष्यति किं वदिष्यति साचिरं विरहेण किं धनेन जनेन किं मम जीवितेन गृहेण हरि हरि हता धरतया. चिन्तयामि तथाननो कुडिलपृगो भव रेण सोनपद्ममिवो परिरभ्रमताकुलं भ्रमरेण हरि हरि हता धरतया. तामकौ हृदे सङ्गतामनिचो रुसो रमयामि किं वनेनो सरामि दामिह किं वृता विलभामि हरि हरि हता धरतया. धन्वी किन्नो
அசூயையா
हृदयो दवा कलयामि दण्डवेत्मि कुतो गदासीन देन दे अनुनयामि हरि हरि हता दरतया.
दृश्यसे पुरतो गता कथमेव मे विददासि किं पुरेव स सम्भ्रमो परिरापणं न ददासि। हरि हरि हता दरतया क्षम्यतामपरो कथाभिदवेतृसौ न करोमि। देहि सुन्दरी दर्शनो मम मन्मथेन दुनोमि। हरि हरि हता तरतया। वर्णितौ जय देवकेन हरेरितौ प्रवणेन इन्दुबिल्व समुद्रसाम्भव रोहिणी रमणेन हरि हरि हतादरतया। सागदा गुबिदेव हरि हरि हता तरतया। हृदि बिसलदाहारो नायं भुजङ्गमनायकः कुवलयदलश्रेणिकण्ठेन सा करलद्युतिः। मलयजरजोनेतौं भस्मप्रिया रहिते मयि प्रहरसि हरप्रान्त्यानङ्गकृता किमुदावसि। बाणौ मा गुरुचूदसायकममुं मा चापं मारोपय क्रीडानिर्जित विश्वमूर्छित जनाकादेन किं पौरुषो लक्ष्या एव मृगीदृशो मनसि च प्रेङ्गत्कटाक्षाशुक श्रेणी जर्जरितो मनागभि मनोनात्याभि सन्दुक्षते। भ्रूपल्लवो धनुरभाङ्गतरङ्गितानि बाणाः गुणश्रवण बालिरिति स्मरेण दश्यामनङ्गजयजङ्गमदेवदाय मस्राणि निर्जित जगन्ति किमर्पितानि। वृषाभे निहितः कटाक्षविशिको निर्मातुमर्मव्यता श्यामात्मा कुटिलः करोतु कबरीबारो अभिमारो यमो मोहौ दावदयं च दन्विदनुतां बिम्बाधरो राघवान् सद्वृद्धः सनमण्डलस्त्वकथं प्राणैः मम क्रीडति। दानि स्पर्शसुखानि दे च तरलाः स्निग्धादृशोर्विप्रमाः तद्वक्त्राम्बुजसौरभं स च सुदास्यन्ति किरां वक्रिमा। सा बिम्बाधरमाधुरी ते विषयासङ्केऽपि चेन्मानसं दश्यां लग्नसमाधिहन्त विरहव्याधिः कथं वर्तते। तिर्यकण्ठविलोलमौली दरलोत्तं सस्यवंशोच्चरतु दीप्तिस्थान घृतावदानो ललनालक्षैः न संलक्षिताः। सम्मुक्ते मधुसूदनस्य मधुरे राधामुखेन्दौ सुधा सारे कन्दलिद्दाचिरं तततु वहक्षेमं कटाक्षोर्मयः। इति श्रीगीतगोविन्दे शृङ्गारमहाकाव्ये श्रीकृष्णदासजयदेवकृतौ मुक्तमधुसूदनो नाम तृतीयः सर्गः।
கம்சனுக்கு பகைவனாக இருக்கக்கூடிய கண்ணன் தங்கிட்ட எப்பவுமே பிரியமாக இருக்கக்கூடிய ராதை, அன்போடு இருக்கக்கூடிய ராதை, கண்ணனுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய ராதை, ஆனால் இப்போ கண்ணன் கூட இல்லை. ஏன் அப்படின்னு கண்ணன் வந்து இது எல்லாம் நினச்சி யமுனை நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு புதரில் உட்காந்து ரொம்ப வருத்தமாக யோசனைகள் பண்ணுறான். கோபிகாஸ்திரீகள் எல்லாரும் தன்னை வந்து வட்டமிட்டு எப்போவுமே அவங்க கூட நான் நடனமாடிக்கிட்டே இருந்தனே, இதையெல்லாம் பார்த்ததுனால தானோ என்னவோ என்னுடைய ராதை என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலோ, அவளுக்கு வந்து இதனால தான் கோபம் வந்திருக்குமோ அப்படின்னு ராதையினுடைய வேதனை வந்து கண்ணனை வந்து பாடா படுத்துது. ராதை இப்போ நம்ம கூட இல்லையே, இதனால தான் அவள்லாம் நம்ம விட்டு போயிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி பலவிதமான சிந்தனைகள் கண்ணனுடைய மனசுக்குள்ள வந்து போய்கிட்டே இருக்கு. ஏன்னா என்னை விட்டு நீண்ட காலம் பிரிஞ்சிருக்காளே ராதை, அவருடைய மனசு என்ன பாடுபடுமோ அப்படின்னு நினைக்கிறான். ரொம்ப செல்வம் அதிகமாக பணம் இருந்தால் என்ன பண்ணுறது, எவ்வளோ வேலையாட்கள் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவளுடைய மனம் வந்து என்ன நினச்சி தானே என்னை சுற்றி சுற்றி வந்து என்னையே தானே நினச்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். வர்ணனையாக ஜெயதேவர் மேலும் மேலும் கண்ணனுடைய மனவேதனைகள் ராதையை நினச்சி எப்படியெல்லாம் ஏங்குறான், தவிக்கிறான், எண்ணி மனசுக்குள்ள புலம்புறான் அப்படிங்கிறத இங்கே வந்து வர்ணனைகளாக திரும்பவும் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கார். மார்பில் தாமரை செம்புகளின் மாலை அது பாம்பல்ல, கழுத்தில் குவளைய மாலை அது ஒளிரும் நஞ்சல்ல, உடலில் பூசப்பட்டிருப்பது சந்தன பிளம்பு அது சாம்பல் அல்ல. காமனே மனதுக்கிணியவளை பிரிந்து அல்லல் படும் என்னை சிவனே என மனப்பிராந்தியோட ஏன் சினத்தோடு விரைந்துதாக்குகிறாய் அப்படின்னு ராதையை நினைச்சு கண்ணன் படுற பாட்டை வந்து சொல்றார். விளையாட்டாக உலகினை வென்ற காமனே மாமலரை கணையாக எய்யாதே. அதாவது ராதையினுடைய அந்த அழகான முகம் வந்து கண்ணனுடைய இதயத்தை வந்து மலர்கணையாக தாக்கி வெல்ல முடியாத அம்பாக இருக்கான். அந்த மாதிரி நான் வந்து அவருடைய கடைக்கண் பார்வையால கட்டுப்பட்டு போயிருக்கேன், மன அமைதியெல்லாம் குலைந்து போயிருக்கேன், உயிர் இருந்தும் உயிரற்ற ஜடமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் கண்ணன். அழகான வளைந்த கண் புருவங்கள் வந்து வில்லாக இருக்கு, அவருடைய அழகான கடை கண் பார்வைகள் பானங்களாக இருக்கு, காதனுடைய கீழ்ப்புறம் அதன் நான் கயிறு, இது எல்லாம் வந்து உலகையெல்லாம் வென்ற பின் இதை விட உலகத்தில் வெல்றதுக்கு ஒரு தேவதை வசம் போய் நான் வந்து ஒப்படைக்கப்பட்டவனாக இருக்கேனா அப்படின்னு கண்ணன் வந்து சொல்கிறான். புருவமாக இருக்கிற அந்த வில்லில் அமைக்கப்பட்ட அந்த கடைக்கண் நோக்குகள் அப்படிங்கிற அந்த கணைகள் வந்து என்னுடைய மர்மஸ்தானங்களில் வேதனையை வந்து கொடுக்கட்டும், கருத்த சுருண்ட கூந்தல் என்னை வெல்லும் பணியை செய்யட்டும், இந்த அழகான சிவந்த உதடுகள் என்னை மயக்கமுற செய்யட்டும், உன்னுடைய அழகிய அந்த ஸ்தனங்கள் எவ்விதம் என்னுடைய உயிருடன் கொடுமையாக விளையாடுகின்றன தெரியுமா அப்படின்னு கண்ணன் வந்து புலம்பி தள்ளுறதாக இந்த இடத்துல ஜெயதேவர் வந்து வர்ணிக்கிறார். அவளை தொடர்றதால ஏற்படும் அந்த இன்பம், அவளுடைய அழகான அந்த அன்பு கனிந்த நெகிழ்ந்த பார்வைகள், அவருடைய முகத்தாமரைகளில் இருக்கக்கூடிய அந்த நறுமணம், அவளுடைய தேனொழுகும் அந்த இனிய சொற்கள், அவளுடைய சிவந்த உதடுகளில் இருக்கக்கூடிய அந்த இனிமை, இப்படி பலவிதமாக நுகர்ந்து அவளிடம் சமாதி நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவு நிலை அடைந்த என்கிட்ட அதோ அந்த பிரிவாற்றாமை அப்படிங்கிற நோய் வளர்ந்துகிட்டே இருக்கு. ராதையின் பூர்ண நிலவை ஒத்த அழகான முகத்துல அமிர்தத்தை ஒத்த இனிமையை நுகர்ந்து வியக்கத்தக்க பரவசப்பட்டு போற்றத்தக்க வண்ணம் இசையுடன் ஒத்து அசையக்கூடிய பீலி காதுகளில் வந்து சற்றே சாய்ந்திருக்கக்கூடிய முகத்து நின்று புல்லாங்குழலிருந்து எழுப்பி வரக்கூடிய ஒளியின் இசையால கவரப்பட்ட எண்ணற்ற கோபிகா ஸ்ரீகள் கவனிக்கப்படாத கண்ணன் ராதை இருவருக்கிடையே நிகழ்ந்து இருக்கக்கூடிய மதுசூதனுடைய கண்களிலிருந்து எழும்பும் கண்ணோக்கு உங்களுக்கு நன்மை பயக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முக்த மதுசூதன அப்படிங்கிற இந்த மூன்றாவது சர்க்கத்தை வந்து முடிச்சிருக்கார். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குரு மகராஜுக்கு ஜெய். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீஹரையே நமஹ.